இன்றைய தினம் வரலாற்றிலேயே மிக முக்கியமான தினம். மொத்த உலகத்தையுமே திரும்பி பார்க்க வைத்த ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். ஆறாத துயரத்தில் ஆழ்த்திய ஒரு கொடூரமான சம்பவம் இன்றைய தினம் இந்தியாவில் நடந்திருக்கு. குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனில் இருக்கக்கூடிய காட்விக் விமான நிலையத்தை நோக்கி பயணத்தை ஆரம்பிச்ச விமானம் பறக்க ஆரம்பிச்சு சில நிமிடங்கள்ல அதோட பயணத்தை முடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகள் அந்த விமானத்துல பயணிச்சிருக்காங்க. நூற்று அறுபத்தி ஒன்பது இந்தியர்கள், ஐம்பத்தி நான்கு இங்கிலாந்தவர்கள், அதே நேரத்துல ஒரு கனேடியர், ஏழு போர்த்துகீச நாட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஏராளமானோர் அந்த விமானத்துல பயணம் செய்திருக்காங்க. அத்தனை பேருடைய கனவும் உடைந்து இன்றைய தினம் அந்த விமானம் ஒரு விடுதியின் மேல் விழுந்து விபத்துக்குள்ளாகி அத்தனை பேரும் இறந்து போன துயர சம்பவம் வரலாற்றுல பதிவாகியிருக்கு. எத்தனை பேரோட கனவுகள் உடைஞ்சிருக்கும். ஒரு புது நாட்டை பார்க்க போறோம், புது சொந்தங்களை பார்க்க போறோம், அதே நேரத்துல தன்னுடைய பயணம் அழகாகணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பிரார்த்தனைகளுக்கு மத்தியில அந்த விமானம் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சிருக்கும். ஆனாலும் ஆரம்பித்த சில நிமிடங்கள்ல அத்தனை கனவுகளும் உடைக்கப்பட்டிருக்கு. குஜராத் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் விமான நிலையத்துக்கான பயண தூரமே கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம். ஆனா ஒன்பது மணி நேர பயணம் ஒரு சில நிமிடங்கள்லேயே முடிவுக்கு வந்திருக்கு. இந்த துயரமான சம்பவம் வரலாற்றுல அழிக்க முடியாத ஒரு துயர சம்பவமாக மாறி இருக்கு. இன்றைய தினம் விபத்துக்குள்ளான ஏஐ ஒன் செவன் ஒன் விமானம். இந்த விமானங்கள் தயாரிக்கப்பட்ட விமானங்கள்லேயே இந்த விமானம் முதல் முறையா விபத்துக்குள்ளாகி இருக்குன்னு சொல்றாங்க. முக்கியமா இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இந்தியாவுல ஒரு கொடூரமான விமான விபத்து நடந்திருந்தது. அதாவது ஏர் இந்தியா விமானம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி எட்டு பயணிகளோடு புறப்பட்டு சில நிமிடங்கள்ல வந்து விபத்துக்குள்ளாகி அத்தனை பேரும் உயிரிழந்திருந்தாங்க. அந்த கொடூரமான சம்பவத்துக்கு பிறகு இன்றைய தினம் வரலாற்றுல ஒரு கொடூரமான சம்பவம் இந்த சம்பவம் பதிவாகியிருக்கு. இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகள் உயிரிழந்திருக்காங்க. அதையும் கடந்து அந்த விமானம் விழுந்தது ஒரு மருத்துவ கல்லூரியின் மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதி அப்படின்றதால அந்த விடுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் உயிரிழந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஏராளமானோர் காயமடைந்து சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அந்த விமானத்தை தான் பயணம் செய்திருக்காரு. தன்னுடைய மகளை பார்க்கறதுக்காக லண்டன் நோக்கி பயணப்பட்ட அவருடைய பயணமும் இன்றைய தினம் முடிவுக்கு வந்திருக்கு. அவரும் உயிரிழந்திருக்கதா உத்தியோகபூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இப்படி எத்தனையோ பேருடைய கனவுகளை சுமந்து பயணித்த அந்த விமானத்தினுடைய பயணம் ஏஐ ஒன் செவன் ஒன் விமானத்தினுடைய பயணம் இன்றைய தினம் முடிவுக்கு வந்து அத்தனை பேரையும் துயரத்தில் ஆழ்த்தியிருக்கு. இதை வெறும் செய்தியை மட்டும் கடந்து போயிடாம இதை பார்க்கக்கூடிய எமது சொந்தங்கள் இறந்து போன அத்தனை உறவுகளுக்காகவும் பிரார்த்திப்போம்.